இந்த ஒரு TVS 50 engine ரொம்ப நாளாக இந்த இடத்துல கிடக்கு. இதை வச்சு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அது என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இன்ஜின் அப்படியே நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து எடுத்துருவோம். நம்ம இந்த இன்ஜினை யூஸ் பண்ணி ரகடாக ஒரு bike ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பிளான். அதாவது நம்ம ஆதி காலத்தில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் ரெடி பண்ண போகிறோம். நாங்கள் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த இன்ஜினை சேஸ்லேருந்து அப்படியே செட்டை கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு சேஸில் சில பார்ட்டை வந்து கலட்ட வேண்டியது இருக்குது, அதை வந்து கழட்டிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சைடு சாக்காப் சரி மேலே உள்ள போல்ட்டை மட்டும் கழட்டிக்கிடுவோம். அடுத்தது அந்த டூல்ஸ் பாக்ஸ் அப்படியே கழட்டிட்டு உள்ள ஒரு ஏர் பில்டர் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். அந்த ஏர் பில்டர் கீழே ஒரு ரப்பர் புஷ் இருக்கும், அதையும் கழட்டிக்கிடுவோம். அப்படியே இந்த இடத்துக்கு நேரம் உள்ள கிளச்சு கேபிள் லிவரோட செட்டாக கழட்டிக்கிட்டேன். அதே மாதிரி ஆக்சிலேட்டர் அண்ட் பிரேக் கேபிளையும் கழட்டிக்கிட்டேன். இனி இந்த இடத்துக்கு நேராக ஒரு 4 ஸ்கொயர் பைப் வெல்டு எடுத்துக்கணும் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். இனி இன்ஜின் சேஸ்லையும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு இடத்துல நான் மார்க் பண்ணுறேன், அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணிக்கிடுவோம். நம்ம ஜேஸை கட் பண்ணும்போது தெரியாமல் இந்த பெல்ட்டும் கட் ஆயிருச்சுங்க. ஃபைனலாக அந்த பெல்ட் புதுசாக மாற்றுற மாதிரி இருக்கும். இனி அந்த இன்ஜினில் உள்ள வீல் ஸ்டேயோட செட்டாக கழட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு நேரம் உள்ள பெடலை கழட்டிக்கிடுவோம். உள்ளரிக்க ஒரு புஷ்ஷு 4-5 வாசல் வந்து கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே செட்டாக கழட்டி எடுத்துக்கிடுவோம். இனி அந்த பெல்ட் ரன்னிங் வீலை பிடிச்சி இழுத்தா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தேன். பட் வெளில வரலங்க, செயின் மாட்டிருக்கனால. அதனால செயினை கழட்டிட்டு அதுக்கப்புறம் கழட்டிக்கிடுவோம் வீலை. அப்படி இந்த சைடில் உள்ள ஸ்டார்டருக்கான செயின் நமக்கு தேவையில்லாத கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இனி இந்த இடத்துக்கு நேரம் உள்ள வீல் ஸ்டேக்கான போல்ட் நட்டை கழட்டினோம்னா வீல் ஸ்டே வித் வீலை தனியாக கழட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இன்ஜினை தனியாக கழட்டி எடுத்துட்டோம். இதுலேயுமே சில பார்ட்டை ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறது வந்து நான் இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணும்போது சொல்கிறேன்.
அடுத்ததாக ஒரு டாடா ஏஸ் வீலும் ஹீரோ ஹோண்டா பைக்கோட ஃப்ரண்ட் வீலும் எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு வீலேருந்து நம்ம ரெடி பண்ண போகிற பைக்குக்கான வீலை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக ரெண்டு டாடா ஏஸ் வீல் தான் யூஸ் பண்ணலாம் பார்த்தேன். நம்ம எடுத்துக்க அந்த TVS 50 engine இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் வீக்காக இருக்குது. அவ்வளோ வெயிட் எத்தனை இழுக்குமானங்க டவுட் வந்துருக்கு. அதனால தான் ஒரு வெயிட் வீலாகவும் ஒரு வெயிட் இல்லாத வீலாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த வீலை வந்து ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பட் இந்த வீலை வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து சாஃப்ட் ரெடி பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சாஃப்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துருவோம்.
அதுக்காக ஃபஸ்ட்டு ஆரஞ்சு டம்மி ஒரு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதோட சென்டரில் இந்த முக்கால் இன்ச்சு சாப்பிட்டு உள்ளே போகிற அளவுக்கு குடஞ்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த டம்மியில் போட்ட ஹோல்ஸ் இந்த வீலோட சென்டரில் வர மாதிரி வச்சுட்டு அந்த போல்ட்டு போடுறதுக்கு ஒரு 4 ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே மார்க் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு 4 போல்ட் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த 4 போல்ட்டு இப்போ நம்ம 4 இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல ஸ்டாண்டப் வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். பட் இந்த போல்டோட ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா சரி சமமாக இல்லை, அதை வந்து ஃபஸ்ட்டு கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் இதை ஃபுல்லாக வெல்ட் அடிக்க போகிறது கிடையாது, லைட்டாக டேக்கு தான் வைக்கிறேன். ஏன்னா அந்த செட்டை அப்படியே தூக்கி இதுக்குள்ளே மாட்டி கரெக்டாக செட் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ரிட்டன் கழட்டி நல்லா வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நீ நம்ம ரெடி பண்ண செட்டை இந்த இடத்துக்கு நேராக மாட்டிட்டு வாசர் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம்.
அப்படியே அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கிற போல்ட்டெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இனி நம்ம எடுத்த 3/4 இன்ச்சு சாப்பிட்டு இந்த இடத்துக்கு நேரம் மாட்டிட்டு கரெக்டாக சென்டராக இருக்க மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்தது எக்ஸலோட செயின் பிரைட் எடுத்து அதோட சென்டரில் ஒரு பேரிங் வச்சு வெல்ட் அடிச்சிருக்கிறேன். அந்த பேரிங் வந்து பேரிங்கே ஆக்ட் ஆகுது, ஏன்னா தர வெல்ட் அடிச்சிட்டோம். அந்த சாப்பிட்டுக்குள்ளே அந்த செயின் பிராக்கெட் கரெக்டாக சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் செயின் பிராக்கெட் அந்த சாப்பிட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிடுவோம். அது கூட ரெண்டு பில்லோ பிளாக் பேரிங் வந்து எடுத்துருக்கிறேன். அது இந்த சைடில் ஒன்று அந்த சைடில் ஒன்று மாட்டிக்கிடுவோம். இனி வீல் ஸ்டே ரெடி பண்ணுறதுக்கு நீளம் ஒரு 1.5 அடி இருக்கிற மாதிரியும் அகலம் ஒரு 1 அடி இருக்கிற மாதிரியும் வச்சுட்டு அதுக்கான பிரேம் ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த வீல் ஸ்டேயில் ஒரு 4 இடத்துல ஹோல்ஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அது நம்ம வீலில் மாட்டின பில்லோ பிளாக் பேரிங் மாற்றுக்கு ஏற்ற மாதிரி தான் ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல நேரம் பில்லோ பிளாக் பேரிங் வச்சுட்டு போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு வண்டிக்கான பேக் வீல் வந்து ரெடி. அடுத்தது வண்டியோட மெயின் ஃப்ரேமை 3க்கு 1 அப்படின்ற சைஸில் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஃப்ரேமை வீல் ஸ்டே கூட இப்படியே சேர்த்தாப்புல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு அந்த வீல் ஸ்டேயை கொஞ்சம் ஹைட் ஏற்றிக்கிடுவோம். இனி இந்த ஃப்ரேம் இந்த இடத்துக்கு நேரம் வச்சு ரெண்டு டோர் கீழ் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துக்கு நேரம் ஒன்று, இந்த இடத்துக்கு நேரம் ஒன்று இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ எதுக்கு டோர் கீழ் வெல்ட் அடிச்சோம்னா வண்டிக்கு சாக் ஆப்சர் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மெத்தடில் ரெடி பண்ணணும். அதுக்காக சிங்கிள் மோனோசாக் சஸ்பென்சர் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துல வீல் ஸ்டேயும் இந்த ஃப்ரேமை இணைக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நான் சாக் ஆப்சர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு சைடு கிளாம்பு வெல்ட் அடிச்சுட்டு அதுக்கு நேரம் சாக் ஆப்சர் மாட்டிட்டு போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ கரெக்டாக சஸ்பென்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தேன், ஓகே தான். இனி நம்ம இன்ஜின் இந்த இடத்துல நேராக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இன்ஜினை கீழ் வாக்கில் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். பட் கீழே ஃபிக்ஸ் பண்ணால் தரையில் உரசும் அப்படின்றனால தான் மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இன்ஜினில் சில பார்ட்லாம் கரெக்டாக வந்து இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இதில் உள்ள பெடல் நமக்கு தேவையில்லை, அதை அப்படியே ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்ததாக சைலன்சரை இப்போதைக்கு ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். இதில் உள்ள ஸ்டாண்டு நமக்கு தேவையில்லாத செட்டாக ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ இன்ஜினை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த கட்டான பெல்ட்டு வித்து அந்த வீலில் மாட்டிக்கிட்டோம்.
இன்ஜின் ஃபிக்ஸ் பண்ணுறதுல சின்னதாக ஒரு குழப்பங்க. நம்ம சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சாக் ஆப்சர் வச்சிருந்தோம்ல, அதனால இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் தான் ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு வண்டியை நிமிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பேலன்ஸ் பார்த்தா ஒன் சைடு சாய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சாக் ஆப்சர் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கரெக்டாக இருக்குது. ஆனால் என்ன குறைன்னா சாக் ஆப்சர் வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆயிருச்சு. அடுத்ததாக வண்டியோட ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஃப்ரண்ட் சைடில் கொஞ்சமாக கட் பண்ணி குறைக்க போகிறோம்.
இப்போ நான் அந்த TVS 50 பைக்கோட ஹேண்டில் பாரே கட் பண்ணி எடுத்துருக்கேன். அது எந்த அளவு கட் பண்ணி எடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. இதை இப்போ இந்த இடத்துல எப்படியோ ஸ்டோல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து வண்டிக்கு ஃப்ரண்ட் வீல் மாட்டுறதுக்கு முன்னாடியே ஸ்டாண்டை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ அப்படியே வீலை மாட்ட போகிறோம். அப்படியே ஹேண்டில் பாரை ஒரு 1.5 அடி நீளத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறோம்.
ஓகே, இப்போ இதில் வீடியோவில் காட்டாமல் ஒரு சில வேலை வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட் இந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி சைலன்சர் கட் பண்ணி வளைச்சி ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்தது இந்த இடத்துல நேரம் பார்த்தீங்கன்னா ஃபியூல் டேங்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படியே ஃப்ரண்ட் சைடில் ஹெட்லைட் மாட்டியிருக்கிறோம். இந்த பைக்குக்கு பிரேக்காக ஃப்ரண்ட் பிரேக்கை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்படியே இந்த இடத்துல நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேவுட் அடிச்சிருக்கிறோம். இது இக்னிஷன் கீழேருந்து வண்டி ஆஃப் பண்ணுறதுக்கு சுவிட்ச் வந்து எடுத்துருக்கிறோம். அப்படியே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ராட்டிலும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நமக்கு TVS 50 பைக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஸ்டார்டர் செயின் வந்து போகும். அது மூலமாக நான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தள்ளி கூட போய் கிளச்சை பிடிச்ச வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. ஆனால் நம்ம எப்படி அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மேகண்டு கையில் இருக்குல்ல, அந்த கவரை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தேன். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி வீல் மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருந்துச்சு. இது வண்டியிலே வந்துச்சா இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணியிருந்துச்சு அப்படிங்கிறது வந்து தெரியல. அதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்னதாக கட் பண்ணி வந்து எடுத்துருக்கேன். அது எதுக்குன்னா அந்த ரோப்போட முடிச்சு வந்து உள்ளே போகிற அளவுக்கு. இப்போ அதில் ரோப்பை சுற்றி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன், வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க.
நான் என்ன நினைச்சேன், அந்த கவரை கழட்டினா அந்த மேகாண்டு கையில் ஒரு புள்ளி வீல் வெல்ட் அடிச்சுட்டு அதில் ரோப்பு சுற்றி இழுக்கலாம் தான் பார்த்தேன். பட் நம்ம நேரம் என்னன்னு தெரியலங்க, அந்த இடத்துல ஒரு புள்ளி வீல் மாதிரியே இருந்திருக்கு. பட் இது நல்லா இருக்குங்க இந்த மெத்தேடு. அது எப்படி இதில் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல.
I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed 'em.
சத்தியமாக இந்த வண்டியை நினச்சி பண்ணது ஒன்று, ஆனால் அவுட்புட் ஒரு மாதிரியாக வந்துருங்க. அதாவது நினச்ச மாதிரியே வரலங்க. சரி ஓகே, இதோட லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து கமெண்ட் வந்து சொல்லிடுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டேங்கில் பெட்ரோல் ஊற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம். நம்ம இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம்னா எனி டைம் இந்த கயிறை கையிலே வச்சுக்க தெரியணும் போலங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? அவ்வளோதாங்க, ஒரே அடியில் எடுத்துருச்சு. பட் தானாக ரேஸ் ஆகிடுச்சு. ஸோ சரி, நமக்கு இந்த கேபிள் கொஞ்சம் மேலே கொண்டு போயிருக்கிறோமா, அந்த இடத்த இழுத்துக்குது, ரேஸ் ஆகிடுது. லென்த்தான கேபிளும் கொண்டு போக முடியல, கொஞ்சம் ரிஸ்க். அதனால தான் ஒரே கேபிளாக கொடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சவுண்டு இருக்கே, அந்த சவுண்டு அதே அப்பா செவையாக இருக்குங்க. இழுத்துற நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் இந்த மேட்டில் ஏற்றிக்கிடும். இதில் ஏறுறதாங்க ஒரு ரிஸ்க்கு. நான் என்ன நினச்சேன், இன்னமும் கொஞ்சம் ஹைட் வைக்கலாம் பார்த்தேன். பட் இந்த ஹைட்டே நம்ம ஏறுற கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, கிளம்பிடுவோமா? ஆஹா, ஓரளவு போனதுக்கு அப்புறம் தான் பிக்கப் எடுக்குது. நம்ம ரெடி பண்ணது டெஸ்ட்டவே பண்ணலைங்க. இப்போ தான் முதல் டைமாக ஓட்டுறேனா, அதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. இப்போ ஓரளவு ஸ்ட்ரைட்டாக நின்ட்டல, அவ்வளோதாங்க. ஓகேங்க, இப்போ ஓரளவு நல்லா ஸ்டடி பண்ணியாச்சு. நம்ம நார்மலாக உட்காந்து போகிறத வண்டியோட இந்த மாதிரி நின்று போகிறது நல்லா ஜாலியாக இருக்கும், ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குங்க. ஊரே தெரியுது நின்று போகிறதுக்கு. ரொம்ப ஹைட்லும் ஏறிட்டோமா, அதுவும் ஒரு மாதிரியா இருக்குது. நல்லா ஹைட்ல நின்று பார்த்துக்கு போகிற மாதிரி இருக்குது. இது மாதிரி ரைடு பார்க்க நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வயக்காட்டுக்குள்ள கொக்கு வரட்டவா? பிக்கப் பண்ணி திருவண்ணாமலை பாட்டில் சல்லுன்னு போவாப்புல. நம்ம லைட்டாக இந்த ஸ்பீடே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். போக போக பிக்கப் ஏற்றிக்கிடுவோம். வண்டி உலட்ட உள்ள, ஏன்னா பெரிய வீல் போட்டிருக்கிறோமா, கன் மாதிரி போயிட்டு இருக்கு.
பட் இந்த பேக் வீல பார்த்தீங்கன்னா லைட்டாக அலைன்மெண்ட் வந்து ஓடுது. அதனால எனக்கு டிரைவ் பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, வண்டி நீட்டாக தான் போகுது. நம்ம இந்த மாதிரி பெரிய வீல் யூஸ் பண்ணோம்னா வண்டி சாயாது, அதே போல் உலட்டாது, பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றனால தான் இதை யூஸ் பண்ணோம். உங்களுக்கு பார்க்குறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க.
நம்ம ரேஸ் வண்டி குதிரை வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குங்க.
நல்ல ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அந்த எலக்ட்ரிக் bike ரெடி பண்ணியுமே கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது. அதுக்கப்புறம் இன்ஜினில் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம் இந்த வண்டியை. நல்லா பிக்கப் அதிகமாக இருக்குது, நல்லா டார்க்கும் இருக்குது, கொஞ்சம் ஹைட்டும் ஏற்றிருக்கிறோம். TVS 50 பைக்கை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். மைலேஜ் சும்மா பொத்து கிழிக்குதுங்க. இப்போ நம்ம ஊற்றின பெட்ரோலுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். அது பாட்டில் போய்கிட்டே இருக்குன்னு அமரவே இல்லைங்க. அல்டிமேட்டுங்க. இப்படியே நின்று போகிறது காலை கிடக்குமே அப்படியே ஒரு டவுட் வந்து உங்களுக்கு இருக்கும். பட் எனக்கு காலை கிடக்கிற மாதிரி தெரியலங்க. நல்லா என்ஜாய்மெண்ட் தான் இருக்குது. இது அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க. அப்பா என்ன சொல்றதே தெரில. நமக்கு நிற்கிறதுக்கு பேச நல்லா இருக்கு. ஓஹோ, இப்படி ஆட்டினாலுமே அந்த அளவுக்கு உணரல இல்லை. ஏன்னா வந்து பேக்கில் வந்து பெரிய வீல் போட்டிருக்கிறோம், அதனால தான்.
இப்போ நம்ம இந்த பைக்கை யூஸ் பண்ணி 8 போட முடியுமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
சக்ஸஸ்.
நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, பெரிய வீல் யூஸ் பண்ணால் நல்லா சார்ஜ் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் டெஸ்ட் பண்ணேன். பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு.
நம்ம bike ஒரு adventure bike அப்படிங்கிறத வந்து நிரூபிக்க போகிறோம். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆப் ரோடு, இங்கிட்ட ஒரு பள்ளம். இந்த இடத்த சுற்றியறவங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பள்ளம் வந்து நிறையா இருக்குது. அப்படி அந்த பள்ளத்தில் ஏறி போயிட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மீடியம் பள்ளம் வந்துருக்கு. அந்த பள்ளத்தில் ஏறி இறங்குதா அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஓகே, நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பயங்கரமாக குலுங்குதுக்கு வண்டி. அல்டிமேட்டு. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக ஒரு பெரிய பள்ளம். பர்ஃபார்மன்ஸு பயங்கரங்க. இதில் விட்டு ஏறும் போது நல்லா பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அவ்வளோதான். அப்பா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டுங்க. என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இதை வச்சு ஒரு ரேஸ் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு தோணுது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ஒப்பீனியன் மறந்து காமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. அண்ட் இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். எங்கேப்பா கயிறு?